nagapattinam மாவட்டம் வெளிப்பாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய வைகாசி திருவிழா கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான விரதமிருந்த பக்தர்கள் அகத்தீஸ்வரர் ஆலயத்திலிருந்து பால், பன்னீர், சந்தன குடங்களை சுமந்தும் ரத காவடி, உடலில் அலகு காவடி எடுத்து வந்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக மேளதாளங்கள் முழங்க சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து திருத்தேரோட்டம் நடைபெற்றது. தேரினை பக்தர்கள் வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அம்மனுக்கு பூஜை செய்து தேரினை இழுத்து வர நாதஸ்வர வாத்தியம் முழங்க ட்ரம்ஸ் இசையுடன் தேர் வெளிப்பாளையத்தின் முக்கிய வீதிகள் வழியாக ஆடி அசைந்து சென்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.